இது வந்து ஒரு அழகான ஆனா துக்கமான ஒரு கூட்டம்.
ಸುಂದರ ಮತ್ತು ಯಾಕೆಂದ್ರೆ ಕೆಲವು ಸಂದರ್ಭಗಳಲ್ಲಿ ನಾವು ಕೆಲವು ಕಾರ್ಯಕ್ರಮಗಳನ್ನ ಔಪಚಾರಿಕವಾಗಿ ಔಪಚಾರಿಕವಾಗಿ ಮಾಡಬೇಕು.
சில நேரத்துல நம்ம ப்ரோக்ராம் வந்து கடனுக்கேன்னு பண்ணுவோம், பண்ணணுமேன்னு பண்ணுவோம், மனசார பண்ண மாட்டோம்.
ಆದರೆ ಈ ಸಮಾರಂಭವನ್ನ ಎಲ್ಲ ಅಧಿಕಾರಿಗಳು, ಎಲ್ಲ ಪೊಲೀಸರು ಮತ್ತು ಎಲ್ಲ ಸಿಬ್ಬಂದಿಗಳು ಮನಪೂರ್ವಕವಾಗಿ, ಹೃದಯಪೂರ್ವಕವಾಗಿ ಆಯೋಜನೆ ಮಾಡಿರ್ತಕ್ಕಂಥ ಕಾರ್ಯಕ್ರಮ ಅಂತ ನಾನು ಹೇಳೋದಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡ್ತೇನೆ.
ஆனா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி வந்து அதிகாரிகளாகட்டும், போலீஸா இருக்கட்டும், சாதாரண மனுஷங்களா இருக்கட்டும், எல்லாருமே மனசார பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ಈ ಒಂದು ಎರಡು ಸಂದರ್ಭಗಳಿರ್ತವೆ ಮನುಷ್ಯನಿಗೆ, ಒಂದು ದುಃಖದ ಸಂದರ್ಭ ಇರುತ್ತೆ, ಸಂತೋಷದ ಸಂದರ್ಭ.
மனுஷனுக்கு வந்து ரெண்டு விதமான ஒரு சூழ்நிலை வரும். ஒன்று சந்தோஷமான சூழ்நிலை, இன்னொன்று வந்து துக்கமான சூழ்நிலை. இன்னைக்கு வந்து துக்கமான சூழ்நிலையும் இருக்குது, சந்தோஷமான சூழ்நிலையும் ஒரே நேரத்துல நம்மகிட்ட வந்து இந்த நிலையில இருக்குது.
ಕೆಲವು ಸಂತೋಷದ ಸಂದರ್ಭಗಳಲ್ಲಿ ದುಃಖ ಇರುತ್ತೆ, ದುಃಖದ ಸಂದರ್ಭಗಳಲ್ಲಿ ಸಂತೋಷ ಇರುತ್ತೆ. ಇದು ಎರಡು ಸಹ ಸಮ್ಮಿಳಿತವಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಸಂದರ್ಭ, ದುಃಖ ಮತ್ತೆ ಸಂತೋಷ.
சந்தோஷம் எதுக்குன்னா, இன்னைக்கு நம்ம ஆபீசர், நம்ம அண்ணாமலை ஆபீசர் வேலையை விட்டு போறதுனால நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் மூலமா அவரை வந்து நம்ம வழி அனுப்பி வைக்கிறோங்கிற ஒரு சந்தோஷம்.
ಸಂತೋಷ ಯಾಕೆಂದ್ರೆ ಸಾಹೇಬರು, ನಮ್ಮ ಅಣ್ಣಾಮಲೈ ಸಾಹೇಬರು ಸೇವೆಯಿಂದ ನಿವೃತ್ತ ಸಾಹೇಬರು ಪಡೆದರು ಮತ್ತೆ ಅವರಿಗೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಅದೊಂದು ಸಂತೋಷ. ಅದ್ರ ಜೊತೆಗೆ ಅದಕ್ಕಿಂತ ಅತ್ಯಂತ ಬೇಜಾರಿನ ಸಂಗತಿ ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ಸೇವೆಯ ಒಂದು ಆರಂಭದ ಕಾಲಘಟ್ಟದಲ್ಲಿ ಸಾಹೇಬರು ತಮ್ಮ ರಾಜೀನಾಮೆ
ஆனா இதுல வேதனைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் முன்மாதிரியா, நம்ம எல்லாத்துக்கும் முதுகெலும்பா இருந்த அண்ணாமலை ஆபீசர் வந்து ரொம்ப குறுகிய காலத்துல இவ்வளவு சின்ன வயசுல அவருடைய சேவையை வந்து துறந்து அவர் வந்து வேலையை ராஜினாமா பண்ணிட்டு நம்ம எல்லாத்தையும் விட்டு அவர் பிரிஞ்சு போறதுதான்.
ಮಾದರಿಯಾಗಿ ಮತ್ತೆ ನಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಒಬ್ಬ ಅಧಿಕಾರಿ ಇಲಾಖೆಯನ್ನು ಬಿಟ್ಟು ಹೋಗ್ತಾ ಇರ್ತಕ್ಕಂಥದ್ದು ಬಹಳಷ್ಟು ದುಃಖದ ಸಂಗತಿ.
அதான் வந்து ரொம்ப துக்கமான ஒரு விஷயம்.
ಯಾಕೆಂದ್ರೆ
ஏன்னா
ಅಣ್ಣಾಮಲೈ ಸಮಾರಂಭದಲ್ಲಿ ಒಬ್ಬ ಕಾನ್ಸ್ಟೇಬಲ್ಗೆ ಅವಕಾಶ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಅಂದ್ರೆ
அண்ணாமலை சார் வந்து ஒரு சாதாரண ஒரு கான்ஸ்டபிளை வந்து அவருடைய ஃபேர்வெல் ப்ரோக்ராம்ல பேச விட்டது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ಅದು ನಮ್ಮ ಸಾಹೇಬ್ರ ಇನ್ಸ್ಪಿರೇಷನ್. ಅದಕ್ಕೆ ನಾನು ನಮ್ಮ ಮೇಡಮ್ಗೆ ಮತ್ತೆ ನಮ್ಮ ಸಾಹೇಬರಿಗೆ ವಂದನೆಯನ್ನು ಅರ್ಪಿಸ್ತೀನಿ.
அதுக்காக மேடமுக்கும் சாருக்கும் நான் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன்.
ಒಂದು ಭಾವನಾತ್ಮಕವಾಗಿ ಮಾತಾಡ್ತೀನಿ, ಯಾಕೆಂದ್ರೆ ಪೊಲೀಸ್ ಕಾನ್ಸ್ಟೇಬಲ್ನ ಅಥವಾ ಕೆಳಹಂತದ ಪೊಲೀಸ್ ಸಿಬ್ಬಂದಿಗಳನ್ನ ಅತ್ಯಂತ ಅಂದ್ರೆ ಅಂದ್ರೆ ಆಗು ಮತ್ತು ಏನು ಒತ್ತಡ ಆಗ್ತಕ್ಕಂಥ ಕರ್ನಾಟಕದ ಚರಿತ್ರೆಯಲ್ಲಿ, ಪೊಲೀಸ್ ಚರಿತ್ರೆಯಲ್ಲಿ ನಾನು ನನ್ನ ಹದಿನೈದು ವರ್ಷ ಹದಿನೈದು ವರ್ಷ ಸರ್ವಿಸ್ ಇದೆ.
எமோஷ்னலாக தான் பேச முடியும். ஏன்னா ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளை, ஒரு சாதாரண கீழ் மட்டத்தில் இருக்கிற ஒரு போலீஸ்காரனையும் மனுஷனா மதிச்சு அவன் மட்டத்துக்கு இறங்கி அவனுடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் சுக துக்கத்தை எல்லாம் பகிர்ந்துக்க கூடிய ஒரு மனுஷன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இல்லை, கர்நாடகத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு அதிகாரி இல்லை.
ನನ್ನ ಅನುಭವದಲ್ಲಿ ಪೊಲೀಸರನ್ನ ಬಹಳಷ್ಟು ವೈಯಕ್ತಿಕವಾಗಿ ಅವರ ಸಮಸ್ಯೆಗಳೇನು, ಕುಂದುಕೊರತೆಗಳೇನು, ಅವರಿಗೆ ಏನು ಮಾಡಬೇಕು, ಒಬ್ಬ ಅಧಿಕಾರಿಯ ಪೊಲೀಸ್ ಕಾನ್ಸ್ಟೇಬಲ್ಗಳಿಗೆ ಕೆಳಹಂತದ ಅಧಿಕಾರಿಗಳನ್ನ ಯಾವ ರೀತಿ ನಡೆಸ್ಕೋಬೇಕು ಅಂತ ವಿಚಾರದಲ್ಲಿ ಅಣ್ಣಾಮಲೈ ಸಾಹೇಬರು ತೋರಿಸಿದಂಥ ಪ್ರೀತಿ ಇಡೀ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಯಾವ ಪೊಲೀಸ್ ಅಧಿಕಾರಿಗಳು ಸಹ ತೋರ್ಸೋಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ.
எனக்கு இன்னும் பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் இருக்கு. என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், இந்த மாதிரி ஒரு அதிகாரி அதிகாரி என்ன, ஒரு சாதாரண நல்ல மனுஷன் இந்த மாதிரி ஒரு மனுஷனை வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஒரு சாதாரண ஒரு போலீஸ்காரனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை வரைக்கும் மனசுல எடுத்துக்கிட்டு அவனுக்கு உதவி பண்ற ஒரு மனுஷன் நான் பார்த்தது இல்லை.
ಅದು ನನ್ನ ಸಾಹೇಬರು ಒಂದು ಮಾತನ್ನು ನಾನು ವೈಯಕ್ತಿಕವಾಗಿ ಕೇಳ್ತೀನಿ, ಸರ್, ತಾವು ರಾಜಕೀಯದಲ್ಲಿ ಬರಲು ಇಚ್ಛಾಶಕ್ತಿ ಇದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ತಾವು ತಮಿಳುನಾಡು ರಾಜಕೀಯ ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡಿ, ಕರ್ನಾಟಕಕ್ಕೆ ಬನ್ನಿ ಅಂತ ನನ್ನ ವೈಯಕ್ತಿಕವಾಗಿ.
சார்கிட்ட நான் தனிப்பட்ட முறையில ஒண்ணு கேட்டுக்கிறேன். நீங்க வந்து அரசியலுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு தமிழ்நாட்டுக்கு போகாதீங்க, கர்நாடகாக்கே வாங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா
ಯಾಕೆಂದ್ರೆ ಇಡೀ ನಮ್ಮ
ஏன்னா முழு நம்ம
ನಮ್ಮ ಸಾಹೇಬ್ರದ್ದು ಪ್ರಾರಂಭ ಪ್ರಾರಂಭದ ದಿನದಲ್ಲಿ ಜನಮಾನಸದಲ್ಲಿ ಇಷ್ಟು ಹೆಸರನ್ನ ಗಳಿಸಿದ್ದಾರೆ ಅಂದ್ರೆ, ಸ್ವಂತ ಹೆಸರನ್ನ ಅಂದ್ರೆ ಯಾವ ರಾಜಕೀಯ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ, ಸಣ್ಣ ಪುಟ್ಟ ಹಣವನ್ನು ಖರ್ಚು ಮಾಡಿಲ್ಲ, ಅಥವಾ ಬೇರೆ ಯಾವುದೂ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ.
அவர் முதல்ல வேலைக்கு வந்தது கர்நாடகா தான். இந்த ஒரு சின்ன வயசுல அவருக்கு கிடைச்சிருக்க பேரும் புகழும் வந்து எந்த விதமான உள்ளரசியலோ பணமோ செலவழிச்சு பண்ணதில்லை. அவருடைய அபிமானிகள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நாங்க எல்லாருமே அவருடைய நல்ல குணத்தை பார்த்தும் அவருடைய வாழ்க்கையை பார்த்தும் தான் இம்ப்ரெஸ் ஆயிருக்கிறோம்.
ನೋಡಿ, ಇದು ಒಂದು ಸಾಕ್ಷಿ.
பாருங்க, இது கூட ஒரு சாட்சி. இவன் மேடையில பேசுறான், பயப்படுறான் அப்படிங்கிறத அங்க இருந்துகிட்டே தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக அவரை சொல்லி தண்ணி கொடுக்க சொல்றாரு.
ನನ್ನ ತುಟಿ ಒಣಗ್ತಾ ಇತ್ತು, ಸಾಹೇಬರು ನನ್ನ ಕಣ್ಸನ್ನೇ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಂಡ್ರು.
இந்த மாதிரி நல்ல மனசு யாருக்குங்க வரும்?
ನಾನು ಭಯ ಬೀಳ್ದಾಗೆ ಅವನ ತುಟಿ ಒಣಗ್ತಾ ಇದಾವೆ, ನೀರು ಕೊಡುವಂತ ಕಣ್ಸನ್ನಲ್ಲಿ ಮಾಡಿದ್ರು, ನೀರು ಕೊಟ್ಟರು. That is the ಅಂತಃಕರಣ, ಮನ ಮಾನವೀಯತೆ, ಇರ್ತಕ್ಕಂಥ ಮಾನವೀಯತೆ ಅಂತಃಕರಣ.
That is the அந்தఃகரணா. இதான் அவருடைய மனிதாபிமானம்.
ಒಬ್ಬ ವ್ಯಕ್ತಿಗೆ ಮಾನವೀಯತೆ ಅಂತಃಕರಣ ಕಂಡುಬರ್ತದೆ ವಿಚಾರಗಳಲ್ಲಿ, ಇಂಥ ವಿಚಾರಗಳಲ್ಲಿ ಅಣ್ಣಾಮಲೈ ಸರ್ ಅವರಿಗೆ ಅಣ್ಣಾಮಲೈ ಸರ್ ಒಬ್ಬರೇ ಸಾಧ್ಯ, ಬೇರೆ ಯಾರು ಸಹ ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ.
இவ்வளவு நல்ல குணம் யாருக்குங்க வரும்? நிஜமா சொல்லணும்னா, நிஜமா சொல்றேங்க, அண்ணாமலை சாருக்கு இணை அண்ணாமலை சார் தான். அவருக்கு ஈக்குவலா வேற யாருமே இல்லைங்க.
ಮತ್ತೆ ಇನ್ನೊಂದು ನಾನು ಮಾತು ಹೇಳ್ತೀನಿ ಇವತ್ತು, ನಾವು ಇವತ್ತು ಈ ಸಮಾರಂಭವನ್ನು ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ ಏನಾದ್ರೂ ಪತ್ರಿಕೆಗಳಲ್ಲಿ ಏನಾದರೂ ಪ್ರಕಟಿಸಿದ್ರೆ ಈ ಒಂದು ಏನು ವೇದಿಕೆ ಇದೆ, ಇದು ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ಸಾಕಾಗ್ತಿಲ್ಲ.
இன்னொரு விஷயம் சொல்றேன் உங்கள்கிட்ட. இந்த ப்ரோக்ராமை மட்டும் நம்ம மக்கள்கிட்ட சொல்லியிருந்தோம்னா பத்திரிகையில இந்த இடம் கண்டிப்பா பத்திருக்காது. இந்த ப்ரோக்ராமை நம்ம பேலஸ் கிரவுண்டில் தான் பண்ணியிருந்திருக்கணும்.
ಪ್ಯಾಲೇಸ್ ಗ್ರೌಂಡಲ್ಲೇ ನಾವು ಫಂಕ್ಷನ್ ಮಾಡಬೇಕಾಗುತ್ತೆ. ಯಾಕೆಂದ್ರೆ ನಾವು ನಮ್ಮ ಪೊಲೀಸ್ ವಾಟ್ಸಪ್ ಗ್ರೂಪ್ಗಳಲ್ಲಿ ಸ್ಟೇಷನಲ್ಲಿ ಮಾತ್ರ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಿರ್ತಕ್ಕಂಥ ಮಾತ್ರ ಹೇಳಿದ್ದೀವಿ.
ஏன்னா இந்த நிகழ்ச்சியை வந்து போலீஸ் வாட்ஸ்அப் குரூப்லையும் எங்களுக்கு தெரிஞ்ச சாதாரண மனுஷங்க சர்க்கிளில் மட்டும்தான் இதை பத்தி சொல்லியிருக்கிறோம்.
ಮತ್ತು ನಮ್ಮ ಸಾರ್ವಜನಿಕರಿಗೆ ನಾವು ಗೊತ್ತಿರ್ತಕ್ಕಂಥ ಸಾರ್ವಜನಿಕರಿಗೆ ಇಂಥ ಜನ ಸಮಾರಂಭ ಇದೆ, ಆದರೆ ಇದೇ ವಿಚಾರವನ್ನು ನಾವು ಪತ್ರಿಕೆಯಲ್ಲಿ ಏನಾದರೂ ಈ ವಿಚಾರವನ್ನು ಹಾಕ್ತಿದ್ದಿದ್ರೆ ಇವತ್ತು ನಾವು ಪ್ಯಾಲೇಸ್ ಗ್ರೌಂಡಲ್ಲಿ ಫಂಕ್ಷನ್ ಮಾಡಬೇಕಾಗುತ್ತೆ.
நிறைய பேத்துக்கு இன்னும் சொல்லவே இல்லை. அப்படி சொல்லியே இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. இதை மட்டும் நம்ம பத்திரிகையில போட்டிருந்தோம்னா கண்டிப்பா பெங்களூர் பேலஸ் கிரவுண்ட்ல தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கணும். ஏன்னா அவ்வளவு பேர் வந்து இவரோட ஃபேன்ஸ் இருக்கிறாங்க.
ಅಷ್ಟೊಂದು ಅಭಿಮಾನಿಗಳನ್ನ ಗಳಿಸ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಮತ್ತೆ ಹೊರಗಡೆಯಿಂದಲೂ ಸಹ ಅಭಿಮಾನಿಗಳು ಬರ್ತಾ ಇದ್ರು, ಅಷ್ಟೊಂದು ಹೆಸರನ್ನು ಮಾಡಿದ್ದಾರೆ.
ஒரு நாள் என்ன இது எல்லாரும் சிங்கம் சிங்கம்ங்கிறாங்க, அந்த சிங்கத்தை பார்த்தே போடலாம் ஒரு தடவை அப்படின்னு நான் அவரோட ஆபீஸ்க்கு போயிருந்தேங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு லெஜண்டா வாழ்ந்து காட்டியிருக்கிறாருல, அதுதாங்க நான் பெருமைப்படுறேன். அதுக்காக நான் இவரை பாராட்டுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன்.